வழங்குவதற்காக திரு ஈஸ்வரன் அவர்கள் சேவூர் அவர்கள் வந்திருக்கிறார். வாங்க சகோதரர்.
எனது பெயர் ஈஸ்வரன், சேவூர். எனது குருமார்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது பார்த்தீங்கன்னா Tiruppur சகோதரிகள் நடத்தும் ஜோதிட மாதாந்திர நேரடி கருத்தரங்கத்திற்கு காலையிலிருந்து மிக அருமையாக ஒவ்வொரு ஜோதிடரும் தனது கருத்துக்களை மிக தெளிவாக எடுத்துரைத்தார்கள். அதாவது ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில munnera அப்படின்னா தனிப்பட்ட முறையில munnera முடியாது. இந்த மாதிரி ஒரு கருத்தரங்கம், ஒரு கூட்டமைப்பு அப்படி சேர்த்து நடத்தினா மட்டும்தான் நடத்த முடியும். அதுக்குன்னு ஒரு தலைமை தாங்கி நடத்தினா மட்டும்தான் செய்ய முடியும். அதாவது வந்து இந்த சேவை மனப்பான்மை வந்து எல்லாருக்குமே வராது. ஒருத்தர் வந்து வளரணும் அப்படின்னா மற்ற ஒருத்தர் வந்து காரணம் காட்டி பண்ணக்கூடாது. ஆனா வந்து பொது மனப்பான்மையோட இந்த சகோதரிகள் வந்து நடத்தியிருக்கிறாங்க. அதோட வந்து எல்லாத்தையுமே இனிமே வரவழைச்சு ஒரு தடவை 10 தடவை கூப்பிட்டு கண்டிப்பா வந்து சேர்ந்து நீங்க பயன்பெறுங்கன்னு சொல்லி எல்லாத்தையுமே வரவழைச்சாங்க. அதோட பாத்தீங்கன்னா இந்த பொது மனப்பான்மை எல்லாருக்குமே வரணும். அப்பதான் வந்து வாழ்க்கையில munnera முடியும். ஏன்னா தனிமரம் தோப்பாகாது, ஒரு கை ஓசை பெறாது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே இந்த நல்ல மனப்பான்மையோட கருத்தரங்கம் வந்து ஒரு இடத்துல மட்டும் இல்லாம நமது சமுதாயம் நல்லா முன்னேறணும், ஜோதிட இந்த சமுதாயம் வளரணும் அப்படிங்கிற எண்ணத்துல எங்கெங்கெல்லாம் நடத்தணுமோ அங்கெல்லாம் வந்து கூட்டமைப்பு சேர்ந்து நம்மளால என்னென்ன பொருளுதவி பண்ண முடியுமோ பண்ணி நாம எல்லா இடத்துலையுமே சேர்த்து jothidam அப்படிங்கிறது என்ன, அதுல எந்த அளவுக்கு ஆணித்தனமான உண்மையான கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம பறைசாற்றினா மட்டும்தான் நம்ம ஜோதிட சமுதாயத்தை காப்பாற்றி மேலும் மேலும் நம்ம சோதிட சமுதாயத்தை வளர்த்தெடுக்க முடியுங்கிறது என்னுடைய கருத்து. அதனால காலையிலிருந்து எல்லாருக்குமே நல்ல நல்ல கருத்துக்களை சொல்லி கொடுத்து வயிறார உணவளித்து எல்லாமே சப்போர்ட் பண்ணி மனமாற கருத்துக்களை கூறிய உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றியை தெரிவித்துக்
3 மினிட் இவ்வளோ பேசுறீங்க.
நன்றி
சூப்பர்.
நன்றி நன்றி நன்றி. இன்னைக்கு ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறோம்.
ரெண்டு பேரும்.
ஐயா அவர்கள் அடுத்த முறை இன்னும் நன்றாக பேசுவார்கள் சொல்லியிருக்காங்க. இப்பவே நல்லா தான் பேசியிருக்காரு. ப்ரிப்பேர் பண்ணாமையே பேசியிருக்காங்க, வாழ்த்துரை வழங்கியிருக்காங்க. அடுத்த மாத கருத்தரங்குல அவர் பேசுவார். நன்றி ஐயா, நன்றி.